Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கோமதி வந்து சாப்பிடாம கூட அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் கதிர் வந்து இப்போ எதுக்காக தேவையில்லாத சென்டிமெண்ட் பண்ணிட்டு இருக்க, எதுக்காக தேவையில்லாத சிம்பத்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒழுங்காக சாப்பிட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், எனக்கு சாப்பாடுல விருப்பமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எந்த வேலை செய்யணுமோ அதை நீங்கள் செய்யுங்க, அதை விட்டுட்டு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காதீங்க. ஏதோ தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, அதவே மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறதுனால எதுவும் நடக்க போகிறது கிடையாது. பாஸ்ட் is past, முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், இனி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கலாம், இனி யாதை நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமா, அதனால தயவு செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்கன்றாங்க. கதிர் நிஜமாவா அம்மான்னு எனக்கு கூப்பிடுறியா, மன்னிச்சுடு கதிர், உன் காலில் விழுந்து நான் கூட கெஞ்சுறேன், தயவு செஞ்சு என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதுடா கதிர், என்னுடைய மனசுக்கு அந்த அளவுக்கு
படாதம்மா, உனக்காக நான் இருக்கேன்ல, நீ ஏதோ ஒரு விஷயம் பண்ண, அதுக்காக நான் வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டேன், நானும் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இப்போ என்ன உனக்கு நான் ஏன் கையால் சாப்பாடு ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு கதிர் வந்து கோமதிக்கு சாப்பாடு ஊட்டி விட நம்ம கோமதியும் ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு வேளையா நம்ம கதிர் வந்து ராஜியோட பேச்சை கேட்டு கோமதியை மன்னிச்சிட்டாங்க.
ராஜியை மன்னிச்சு கதிர் ஏற்றுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.